அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இந்த உலகை காத்து வரும் அந்த ஈசன் இந்த உலகத்தை ஒரு வாழ்வியல் பூங்காவாக, ஒரு வசந்த மண்டபமாக படைத்திருக்கிறான். காரணம், அவனுடைய பிள்ளைகளான நாம் சந்தோஷமாக, நிம்மதியாக, அமைதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் நாம் அப்படித்தான் வாழ்கிறோமா என்றால் அது இல்லை. காரணம் என்ன? பூர்வ ஜென்ம வினை எனப்படும் கர்ம வினைதான் காரணம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நவக்கிரகங்கள் நிகழ்த்தக்கூடிய எத்தனையோ சம்பவங்கள் நம்முடைய வாழ்வை புரட்டியும் போடுகின்றன, அள்ளியும் கொடுக்கின்றன. ஒன்பது கிரகங்கள், அதாவது நவக்கிரகங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையுடையன. நவக்கிரகங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒருவரின் பிறப்பின் போது கிரகங்களின் அமைப்பால் அவரது வாழ்க்கையில் ஏற்படும் பலன்களை பிரதிபலிக்கும் ஒன்பது கிரகங்களாகும். அந்த ஈசனின் கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. ஒன்பது கிரகங்களில் முதன்மையானவரான சூரிய பகவான் புத்தியின் மீது ஆதிக்கம் செலுத்துபவர். இவர் ஒருவரின் திறமை, செல்வாக்கு, புகழ், தலைமைத்துவம் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். இரண்டாவது சந்திரன். சந்திர பகவான் மனதின் மீது ஆதிக்கம் செலுத்துபவர். இவர் ஒருவரின் உணர்வுகள், ஆசைகள், எண்ணங்கள், உறவுகள் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். அடுத்ததாக செவ்வாய் எனப்படும் அங்காரக பகவான். செவ்வாய் பகவான் தைரியத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துபவர். இவர் ஒருவரின் ஆக்ரோஷம், வீரம், துணிச்சல், ஆற்றல் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். அடுத்ததாக வரக்கூடிய புதன் பகவான் புத்தியின் மீது ஆதிக்கம் செலுத்துபவர். இவர் ஒருவரின் அறிவு, தகவல் தொடர்பு, கற்றல், வியாபாரம் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். குரு பகவான் ஞானத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துபவர். இவர் ஒருவருடைய அறிவு, ஞானம், கல்வி, நல்லொழுக்கம் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். அடுத்ததாக வரக்கூடிய சுக்கிர பகவான் பாசத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துபவர். இவர் ஒருவரின் அன்பு, காதல், கலை, பாசம் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். சனி பகவான் ஒழுக்கத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துபவர். இவர் ஒருவருடைய ஒழுக்கம், பொறுமை, உழைப்பு, நியாயம் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். கேது பகவான் ஒருவருடைய வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள், தியாகம், ஆன்மீக சிந்தனை, தனிமை, கஷ்டங்கள் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார்.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நவக்கிரகங்களுடைய பாதிப்பு என்பது இருக்கத்தான் செய்கிறது. சனி தோஷம், செவ்வாய் தோஷம், சந்திர தோஷம், ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி என்று மாறி மாறி ஏதாவது ஒரு பிரச்சனைகளால் மனிதன் பாதிக்கப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்படும் துன்பங்களை போக்கிக் கொள்வதற்காக, பரிகாரங்களை செய்வதற்காக அந்த இறைவன் பல்வேறு திருத்தலங்களிலே நவக்கிரக தோஷ பரிகார தலங்களாக அமைத்திருக்கிறான். அங்கு சென்று நாம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப பரிகாரங்களை செய்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே ஒரு மாற்றம் ஏற்படும், மறுமலர்ச்சி ஏற்படும். துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் நீங்கி, தோஷங்கள் நீங்கி வாழ்வு வளமாக மாறும். நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். திருமண பாக்கியத்துக்கு கோயில் கோயிலாக அலையக்கூடிய அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரலாம். குழந்தை பாக்கியம் வேண்டும் அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். வாழ்விலே உள்ள கடன்கள் தீரலாம், சொத்து சேரலாம், நல்லதெல்லாம் நடக்கலாம். எனவே அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடரிடம் காண்பித்து அவர் சொல்லக்கூடியபடி அந்த பரிகாரங்களை நவக்கிரக தலங்களுக்கு சென்று பரிகாரங்களை செய்துவிட்டால் வாழ்க்கையிலே மறுமலர்ச்சி ஏற்படும். இத்துடன் உங்களுக்கு உதவியாக நவக்கிரக கோயில்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வழிகாட்டியாக நவக்கிரகங்களை பற்றியும் அவை கும்பகோணம் பக்கத்திலே, கும்பகோணம் சுற்று வட்டாரத்திலே எந்த ஊரிலே அமைந்திருக்கின்றன என்பதை பற்றியும் அந்த நவக்கிரகத்துக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் உங்களுக்காக இந்த பதிவிலே வழங்கியிருக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் அதை பார்த்துவிட்டு தங்களால் முடிந்த நேரத்திலே அந்த நவக்கிரக கோயில்களுக்கெல்லாம் சென்று இறைவனை வேண்டி வணங்கி நவக்கிரகங்களை வணங்கி வாழ்விலே வளமெல்லாம் பெற்று வாழ வேண்டுகிறேன். நவக்கிரகங்களில் முதலாவதாக உள்ள கிரகம் சூரிய பகவான். அவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் சூரியனார் கோவில். சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். நவக்கிரகங்களில் அடுத்ததாக உள்ள கிரகம் சந்திர பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் திங்களூர். சந்திர பகவானுக்கு உரிய காயத்ரி ஓம் அத்வத் வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். நவகிரகங்களில் அடுத்ததாக உள்ள கிரகம் செவ்வாய் எனப்படும் அங்காரக பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் வைத்தீஸ்வரன் கோவில். செவ்வாய் பகவானுக்கு உரிய காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாது.
நவகிரகங்களில் அடுத்ததாக உள்ளவர் புதன் பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் திருவெண்காடு. புதன் பகவானுக்கு உரிய காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். நவகிரகங்களில் அடுத்ததாக உள்ள கிரகம் வியாழ பகவான் எனப்படும் குரு பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் ஆலங்குடி. குரு பகவானுக்கு உரிய காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். நவகிரகங்களில் அடுத்ததாக வரக்கூடிய கிரகம் வெள்ளி எனப்படும் சுக்கிர பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் கஞ்சனூர். சுக்கிர பகவானுக்கு உரிய காயத்ரி ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். நவகிரகங்களில் அடுத்ததாக வரக்கூடிய கிரகம் சனி பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் திருநள்ளாறு. சனி பகவானுக்கு உரிய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். நவகிரகங்களில் அடுத்ததாக வரக்கூடியவர் ராகு பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் திருநாகேஸ்வரம். ராகு பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். நவகிரகங்களில் அடுத்ததாக வரக்கூடியவர் கேது பகவான். இவருடைய திருத்தலம் அமைந்துள்ள இடம் கீழ்ப்பெரும்பள்ளம். கேது பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாது. அன்பர்களே, உங்களுக்காக நவகிரக தலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி வரைபடம், அதாவது மேப் ஒன்றை இத்துடன் இணைத்திருக்கிறேன். இதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். கும்பகோணத்தை சுற்றி தான் இந்த அனைத்து நவகிரக திருக்கோயில்களும் அமைந்திருக்கின்றன. நவகிரகங்களுக்கு என்று தனியாக கோயில் கிடையாது. அந்த உலகாளும் இறைவன் தென்னாடுடைய சிவனுடைய கோவிலில்தான் இந்த நவகிரகங்கள் அமைந்திருக்கின்றன. நவகிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக நவக்கிரக தலங்கள் என்று அழைக்கிறோம். நீங்கள் அனைவரும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் ஒரு நாளிலே நவக்கிரக தலங்களுக்கெல்லாம் சென்று நவக்கிரகங்களை பிரார்த்தனை செய்து உங்களுடைய வாழ்வில் உள்ள கஷ்டங்களும் நஷ்டங்களும் நீங்கி வளமோடு வாழ வேண்டும் என்று Gnana Bharatham உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. கும்பகோணத்திலிருந்து ஒரு நாள் சுற்றுலாவாக நவக்கிரக தலங்களுக்கு செல்ல அரசு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அத்துடன் மறந்துவிடாமல் எங்களுடைய Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. நாங்கள் போடக்கூடிய அத்தனை ஆன்மீக பதிவுகளும் உங்களை வந்து சேரும். மறந்து விடாமல் Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.